Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. வாழ்க்கை அப்படின்னு ஒரு படம் 1949ஆம் ஆண்டில் வந்த படம் கிடையாதுங்க. 1984ஆம் ஆண்டில் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த வாழ்க்கை திரைப்படத்துல நம்பியார் ஒரு டைலாக் சொல்லுவாரு, ராஜசேகருக்கும் நமக்கு என்னதான் பிரச்சனை, ஏன் எல்லாத்துக்கும் நம்ம கிட்டவே சண்டைக்கு வராரு போட்டிக்கு வராருன்னு சொல்லி. கிட்டத்தட்ட அதே மாதிரி ட்ரம்ப்புக்கும் நமக்கும் என்ன பிரச்சனைன்னு தெரியலீங்களே. எல்லாத்துக்கும் முதல்ல வந்து அட்டண்டன்ஸ் போடுறாரு. போற எல்லா இடத்துலையும், சவுதி உட்பட போற எல்லா இடத்துலையும் இந்தியா பாகிஸ்தான் வார நான் தான் நிறுத்தினேன், நான் தான் நிறுத்தினேன்ட்டு பெருமை ஒரு பக்கம் பேசினுக்காரு. இன்னொரு பக்கம் இந்தியா பாகிஸ்தான் வாரை நான் தான் நிறுத்தினேன்ட்டு சொல்லல, சொல்ல விருப்பம் இல்லை. இருந்தாலும் பாருங்க, நான் தான் நிறுத்தினேன்.
I don't want to say I did, but I sure as hell helped settle the problem between Pakistan and India last week, which was getting more and more hostile. And all of a sudden, you'll start seeing missiles of a different type. And we got it settled. I hope I don't walk out of here and 2 days later find out that it's not settled, but I think it is settled. And we talked to them about trade. Let's do trade instead of do war. And Pakistan was very happy with that, and India was very happy with that, and I think they're on the way. You know, they have been fighting for about 1,000 years, in all fairness. <laughs> So I said, you know, I could settle that up. I could settle anything. Let me settle it up. Let's get them all together. How long have you been fighting? About 1,000 years. Oh, that's a lot. I'm not <laughs> sure about that. I'm not sure about settling. That's a tough one. They've been fighting for a long time. But we got that settled. Nobody, boy, everybody was very happy, I'll tell you. That looked like it was really going to be escalating out of control. But with
Trump இந்த மாதிரி இந்த வார் நிறுத்தம் சம்பந்தமாக வேற மாதிரி மாத்தி பேசின இந்த வீடியோவை கட் பண்ணி வழக்கம் போல பாருங்க, பிஸ்கெட் ஜேபி கட்சி கூட்டமோ சங்கிகர் கூட்டமோ இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா பாருங்க, அதுல என்ன சொல்லியிருக்காரு, போரை நான் தான் நிறுத்தினேன் என்று சொல்வதில் எனக்கு விருப்பம் இல்லை, இருந்தாலும் போரை நான் தான் நிறுத்தினேன்னு கன்ஃபார்ம் பண்றாரு அந்த வீடியோல பேசும்போதும். ஆனா பாருங்க, அப்படி இருந்தும் இந்த ரெண்டு கூட்டங்களும் ட்ரம்ப் அப்படிலாம் பேசலீங்கோ, அவரு மண்டியிட்டு விட்டார்னு வழக்கம் போல கட் பேஸ்ட் காப்பி பண்ணி இந்த வீடியோவை ஷேர் பண்ணின்னு சுத்தி இருக்கிறாங்க. கேளுங்க, இதுல என்னப்பா உங்களுக்கு சந்தோஷம் அப்படின்ட்டு. ட்ரம்ப் இதை போல பேசினுக்கிறதுல எங்களுக்கு ஒன்றும் சந்தோஷம் கிடையாது. ஆனால் இது குறித்து ஜி இது வரைக்கும் வாயை திறந்து பேச மாட்டாரே அப்படின்ற வருத்தம் எங்களுக்கு. ஏன்னா பாருங்க, ஜி மேல எங்களுக்கு அளவுக்கு அதிகமான மரியாதை இருக்குதுங்க. ஜி பக்கம் நின்று தான் நாங்கள் எப்பவுமே சப்போர்ட் பண்ணி பேசுறோம்.
இது ஏதோ ஊமை குத்து மாதிரி இருக்க.
ஊமை குத்தேதான்.
அதெல்லாம் நீங்களா தப்பு கணக்கு போட்டுன்னு உள் குத்து வெளி குத்து ஊமை குத்துன்னு சொன்னா நாங்கள் என்னங்க பண்ண முடியும்? அந்த எந்த குத்தும் கிடையாது எங்களுக்கு. வந்து பாத்தீங்கன்னா ஜி மேல அலாதி பிரியம். அதன் காரணமாகவே சொல்றோம், ஏன் நம்ம ஜி வாயை திறந்து பேச மாட்டாரு, ட்ரம்ப்புக்கு பதிலடி கொடுக்க மாட்டாருன்ட்டு. சீஸ் ஃபயர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இந்த மாதிரி ஒரு பக்கம் போயிருக்குது. அடுத்து பாருங்க, நம்ம பக்கமே ஏங்க வராது, ட்ரம்ப்புக்கும் நம்மளுக்கும் என்னங்க பிரச்சனைன்னு ஆரம்பத்தில் சொன்னோம் இல்லைங்களா, ஆப்பிள் ஐபோன். ட்ரம்ப் என்ன பண்றாரு, கத்தாருக்கு போறாரு. நேற்றைய தினம் கத்தாரில் நடைபெற்ற வணிக தலைவர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசுறாரு. பேசுறவர் வணிகம் சம்பந்தப்பட்டதை பேசக்கூடாதா? அங்கேயும் போய் நம்ம நாட்டை தான் பாருங்க, எப்ப பார்த்தாலும் இந்தியா வந்து வரி வாங்குறதுலயே குறியா இருக்கிறாங்க. உலகத்தில் இருப்பதிலேயே அதிகப்படியாக வரிய எல்லார்கிட்ட இருந்து புடுங்குற நாடு எதுன்னா இந்தியான்னு சொல்லி அந்த கத்தார்ல நடந்த வணிக தலைவர்கள் கூட்டத்தில் பேசுறாரு. அடுத்து ட்ரம்போட பார்வையை ஆப்பிள் கம்பெனியோட CEO dim cook பக்கம் திருப்புறாராம். ஏங்க இப்பதான் சொல்லின்னு உலகத்திலேயே அதிகமாக வரி வசூல் செய்யற நாட்டுல இந்தியா முக்கியமான இடத்துல இருக்குன்னு சொல்லி, அப்படி இருந்தும் ஆப்பிள் கம்பெனியோட தயாரிப்புகளை அதிகப்படுத்துவதற்காக இந்தியா பக்கம் நீங்க போறீங்கன்ட்டு சொல்றாங்களே. ஆமாங்க, இப்போதைக்கு 80% ஆப்பிள் போனோட உற்பத்தி சீனாவில் நடந்து கொண்டிருக்குது. 20% உற்பத்தி இந்தியாவில் நடந்துட்டு இருக்கு. இந்த உற்பத்தியை தான் ஆப்பிள் ஐபோன் உற்பத்தியோட அளவை இந்தியாவில் அதிகரிக்க போறோம். அதற்குண்டான கட்டமைப்பு, முதலீடுகள் அனைத்தும் தயாராகிவிட்டது. அந்த மாதிரி Apple iPhone CEO Tim Cook இதை போல இந்தியாவில் ஆப்பிள் ஐபோன் உற்பத்தியை அதிகப்படுத்த போறோம்னு சொன்னதை அடுத்துதான் அங்கேயும் பாருங்க வந்து நிற்கிறாரு, அட்டனன்ஸ் போடுறாரு. எனக்கு விருப்பம் இல்லைங்க, ஆப்பிள் ஐபோனோட உற்பத்தியை நீங்க இந்தியாவில் பெருக்குவதில் எனக்கு துளி அளவும் விருப்பமே கிடையாது. இதை ஏன் நீங்க அமெரிக்கால செய்யக்கூடாதுங்க? ஏன்னா அமெரிக்கால நீங்க செய்யற பட்சத்துல அமெரிக்கர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்த மாதிரி ஆகும் இல்லைங்களா? அதை விட்டு விட்டு அதிகமாக வரி வசூல் செய்யும் நாட்டுக்கு எதுக்காக ஆப்பிள் ஐபோன் தயாரிப்பை கொண்டு போறீங்க? இப்படி சொல்லிட்டு அதை அடுத்து ட்ரம்ப் பண்ற பிளாக்மெயில் இதுன்ட்டு உலகம் முழுக்க அனைத்து மீடியாக்களிலும் பிளாக்மெயில் அப்படின்ற ஒரு தலைப்பு வைத்தே செய்திகள் வெளியாகி இருக்கு. அவர் பிளாக்மெயில் பண்ற மாதிரி தான் பேசுறாரு. எல்லாத்தையும் சொல்லிட்டு அதிகமாக வரி வசூல் செய்யும் நாடுன்னு சொல்லிட்டு எங்க கிட்ட இருந்து அவங்க ஒன்றும் வரியெல்லாம் வாங்க போறது இல்லை, வாங்கவும் மாட்டாங்க. சார், இந்தியாவில் உற்பத்தி அதிகம் பண்ணாதீங்க, இங்க வந்துருங்க, அமெரிக்கர்களுக்கே வேலை வாய்ப்பு கொடுங்கன்ட்டு ட்ரம்ப் சொன்னதை அடுத்து ஆப்பிள் தரப்பிலிருந்து என்ன சொல்றாங்க, அதாவது டிம் குக் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஏங்க இது அமெரிக்கர்களுக்கே மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தும் ஆப்பிள் ஐபோனை ஒருவேளை அமெரிக்கால தயாரிக்கிற பட்சத்தில். ஏனென்றால் விலை இப்போது இருக்கும் ஆப்பிள் ஐபோனோட விலை அமெரிக்காவில் தயாரிக்கிற பட்சத்தில் 3 மடங்கு அதிகரிக்கும். உதாரணத்திற்கு விலையை ஒப்பிட்டு உதாரணமா சொல்றாங்க, இந்தியாவில் தயாரிக்கப்படும் ஐபோனோட மதிப்பு 85,628 ரூபாய் இருக்கிற அதே மதிப்புடைய போன் அமெரிக்காவில் நம்ம ஒரு வேளை தயாரித்தால் 2,56,886 ரூபாயாக உயரக்கூடும். சோ நஷ்டம் எப்படி பார்த்தாலும் அமெரிக்கர்களுக்கு தான் என்று விலாவரியான விளக்கத்தை பாருங்க CEO dim cook கொடுக்குறாராம். சரி, எப்படி இந்த விலை மாற்றம் 85,000 இருந்து அமெரிக்கால தயாரிச்சா 2,56,000 உயர்கிறது? அதற்கு காரணம் ஃபர்ஸ்ட் மேன் பவர். அமெரிக்காவில் அந்த அளவுக்கு மேன் பவர் கிடையாது. அப்படியே மேன் பவர் இருந்தாலும் அமெரிக்கர்கள் கேட்கிற சம்பளத்தை கண்டிப்பா கொடுக்க முடியாது. உதாரணத்திற்கு இந்தியாவில் ஒரு ஆப்பிள் ஐபோன் தயாரிப்பு நிறுவனங்களில் பணிபுரியும் ஒரு ஊழியரோட சம்பளம் சராசரியாக 24,816. இந்த 24,816 ரூபாய் சம்பளம் என்பது அசம்பிள் செய்யும் தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் சம்பளம். இதே சம்பளத்தை நம்ம அமெரிக்காவில் கொடுத்தா அமெரிக்கர்கள் யாரும் வரமாட்டாங்க. அவங்க இதே வேலையை செய்வதற்கு அந்த நாட்டில் நம்ம பே பண்ண வேண்டிய சேலரி சுமார் $2,900. எவ்வளவு வித்தியாசம் பார்த்தீங்களா? இங்க 24,816 ரூபாய் சம்பளத்துல செய்ய வேண்டிய வேலையை இதே பாருங்க, அமெரிக்காவில் உள்ள அமெரிக்கர்கள் செய்யணும்னு சொன்னா அவர்களுக்கு அந்த நாட்டு சட்டப்படி, அந்த நாட்டோட ஊதிய சட்டப்படி $2,900 வழங்கணுமா? ரெண்டு சேலரி நம்ம கூட்டி கழிச்சு போட்டு பார்த்தா நம்ம செய்யற வேலைக்கு $290 அவங்க பே பண்றாங்க. இதே வேலையை அமெரிக்காவில் செஞ்சா அமெரிக்கர்களுக்கு 10 மடங்கு உயர்த்தி $2,900 கொடுக்கணுமா? அந்த வகையில பார்க்கும்போது அசம்பிள் செய்யற இடத்துலயே ஒரு செல்போனுக்கு $300 வரை விலை உயர்த்த வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இப்படி அசம்பிளில ஸ்டார்ட் பண்ணி ஒட்டுமொத்தமா ஆப்பிள் ஐபோனை உற்பத்தி செய்து அமெரிக்கர்கள் கையில விற்பனைக்கு வரும்பொழுது 3 மடங்கு விலை அதிகமாக கொடுத்து தான் பாருங்க அமெரிக்கர்கள் ஐபோனை வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாயிடும். இப்ப சொல்லுங்க என்ன பண்ணலான்னு டிம் குக்கு இந்த மாதிரி ஒரு பட்டியலை எடுத்து போடுறாராம். அடுத்து இந்த இடத்துல நம்ம நினைக்கலாம், என்னப்பா இது, ஆப்பிள் CEO dim குக்கு ரொம்ப நல்ல மனசோட இந்தியாவில் உள்ளவர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குவதற்காக இங்க ஆப்பிள் ஐபோன் உற்பத்தி அதிகப்படுத்தணும்னு சொல்றாரு. அதுல பாருங்க வைத்தறிச்சல் பட்டு மண்ணள்ளி கொட்ட பாக்குறாரு ட்ரம்ப் அப்படின்ட்டு. இப்படி வைத்து நம்ம கணக்கு போட்டு பார்த்தா டிம் குக்கும் அந்த மாதிரி யோசிப்பார்னு எங்களுக்கு தோணலை. ஏனென்றால் இதற்கு பின்னாடி இருப்பது வரி, வரி, வரியோட சதி. ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக மீண்டும் பதவிக்கு வந்ததை அடுத்து இந்த இறக்குமதி வரி கொள்கையில நிறைய மாற்றங்களை கொண்டு வந்தாரு. மிக முக்கியமான பெரிய பெரிய நாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களின் மீது விதிக்கப்படும் இறக்குமதி வரி, அந்த வகையில சீனாவின் மீது அதிகப்படியாக இறக்குமதி வரியை விதிக்கிறார். அதே மாதிரி இந்தியாவின் மீதும் இறக்குமதி வரியை 26% அளவுக்கு உயர்த்துறாரு. பிறகு சில பல கண்டிஷன்ஸ் அப்ளைன்னு போட்டு நிபந்தனை எல்லாம் விதிச்சு விதிக்கப்பட்ட அந்த 26% அளவுக்கு உண்டான இறக்குமதி வரியை நிறுத்தி வச்சிருக்காரு. அதுவும் பாருங்க, குறிப்பிட்ட பொருட்களுக்கு மட்டும். இந்த வரி அப்படின்ற இந்த இடத்துல தான் ஆப்பிள் நிறுவனம் அவர்களோட உற்பத்தியை இந்தியாவில் அதிகமாக பெருக்குவதற்கு காரணமாக அமைந்துள்ளது. இப்போதைக்கு ஆப்பிள் நிறுவனத்தோட உற்பத்தி 80% அளவில் சீனாவில் நடந்துட்டு இருக்கு, 20% இந்தியாவில் நடந்துட்டு இருக்கு. இப்ப 80% அளவுக்கு உண்டான உற்பத்தி சீனாவில் நடந்து அதை அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யும் பொழுது சீனாவின் மீது அமெரிக்கா கடுமையாக விதித்திருக்கும் இறக்குமதி வரியை ஆப்பிள் நிறுவனம் கட்டித்தானே ஆகணும். அப்ப கட்டும்போது இன்னும் பாருங்க, ஆப்பிள் நிறுவனத்துக்கு நஷ்டம் ஏற்படும் என்று சொல்வதோடு மட்டுமல்லாமல் அந்த நஷ்டத்தை யார் தள்ள கட்டுவாங்க? அமெரிக்கர்கள் வாங்குற ஐபோன் மீது தான் சுமத்துவாங்க. அந்த வகையில பாருங்க வரி. இதே சீனாவில் உற்பத்தி செய்யப்படும் 80% அளவுக்கு உண்டான ஐபோன் உற்பத்தியை பாதிக்கு பாதியா அங்கிருந்து அப்படியே நகர்த்தி இந்தியாவுக்கு கொண்டு வர பட்சத்துல இந்த இறக்குமதி வரியிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் அல்லவா என்கின்ற வரி கணக்கை போட்டுதான் பாருங்க இந்தியாவுக்கு நகர்றாங்க. அதற்கு சான்றுதான் எந்த மாதத்திலும் இல்லாத அளவுக்கு உண்டான ஏற்றுமதி எண்ணிக்கை. 2025 இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் மட்டும் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட ஐபோனோட எண்ணிக்கை என்பது 31 லட்சத்திற்கும் அதிகமானது. இந்த 31 லட்சத்திற்கும் அதிகமாக ஏற்றுமதி செய்யப்பட்ட அந்த ஐபோன்ல 98% அமெரிக்காவுக்கு மட்டுமே போயிருக்குங்களாம். வெறும் 20% அளவுக்கு உண்டான ஆப்பிள் ஐபோன் உற்பத்தி செய்யற நம்ம நாட்டில் இருந்தே பாருங்க மார்ச் மாசத்துல மட்டும் 31 லட்சத்திற்கும் மேல ஆப்பிள் ஐபோன் இங்கிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. இதற்கு ஒரே காரணம் ட்ரம்ப் விதித்த இறக்குமதி வரி. சீனாவிலிருந்து அதிகமான ஆப்பிள் ஐபோனை இறக்குமதி பண்ணா வரி கட்டணும். இதே பாருங்க இந்தியாவிலிருந்து அதிகமான ஆப்பிள் ஐபோனை இறக்குமதி பண்ணா வரியிலிருந்து தப்பிச்சுக்கலாம் இல்லைங்களா? இப்படி பல வகையில ஆப்பிள் நிறுவனம் லாப நஷ்ட கணக்கை போட்டு பார்த்துதான் சீனாவில் இருக்கும் உற்பத்தியோட அளவை கொஞ்சம் கொஞ்சமா அங்க கம்மி பண்ணி இந்தியா பக்கம் உயர்த்துவதற்கு முன்னாடி வந்துனுக்குறாங்கன்ட்டு நாங்க சொல்லலைங்க, வர்த்தக நிபுணர்கள் சொல்றாங்க. கடந்த 12 மாதங்களில் நமது நாட்டில் இருந்து மட்டுமே சுமார் 22 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு உண்டான மதிப்புடைய ஐபோன் அசம்பிள் செய்யப்பட்டிருக்கு. இது கடந்த ஆண்டை விட அசம்பிள் செய்யப்பட்ட அளவு 60% அதிகமாக இருக்குங்களாம். எப்படி பார்த்தாலும் இந்த ஆப்பிள் ஐபோன் நமது நாட்டில் உற்பத்தி செய்வதன் மூலமாக 60,000 வேலை வாய்ப்புகள் இருக்குங்களாம். அவங்க சொல்ற இந்த 60,000 எண்ணிக்கை என்பது வேலை வாய்ப்புகளை குறித்து, வேலை செய்பவர்களின் எண்ணிக்கையை குறிப்பிடல. முக்கியமாக பாருங்க, தமிழ்நாட்டில் உள்ள ஸ்ரீபெரும்புத்தூரில் அமைந்துள்ள ஃபாக்ஸ்கான் இருக்கு இல்லைங்களா, அதில் மட்டுமே கிட்டத்தட்ட 40,000க்கும் அதிகமான ஊழியர்கள் அங்க மட்டுமே இருக்காங்க. ஒருவேளை ட்ரம்ப் நம்மை குறித்து ஏதாவது பர்சனலா எடுத்துக்கின்னு வெஞ்சன்ஸ் வச்சுக்கின்னு ஏதாவது பண்ணணும்னு சிஇஓ கிட்ட பேசி இந்த ஆப்பிள் ஐபோனோட உற்பத்தியை இந்தியாவுக்கு கொடுக்காம நிறுத்துற பட்சத்துல கடுமையான வேலை வாய்ப்புகளை இழக்கக்கூடும் என்று அதே வர்த்தக நிபுணர்கள் தான் சொல்றாங்க. இது குறித்து இந்த ட்ரம்ப் ஆப்பிள் ஐபோனோட உற்பத்தியை இந்தியாவில் அதிகம் பண்ணாதீங்கன்னு சொன்னதை அடுத்து மத்திய அரசு கிட்ட கேட்கும்போது அவங்க தரப்பிலிருந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்லைங்க, எடுத்த முடிவு எடுத்த முடிவு தான், ஆப்பிள் ஐபோன் மூலமாக நமது நாட்டுக்குள்ள வருகின்ற முதலீட்டை யாராலும் தடுக்க முடியாதுன்ட்டு மத்திய அரசு திட்டவட்டமா சொல்றாங்களாம். இந்த இடத்துல இந்த ராஜ்ய ரீதியில் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ராஜ்ய ரீதியிலான ஒரு சந்தேகம். இப்போ அமெரிக்காவும் சீனாவும் பரம எதிரின்றாங்க. அப்படி பரம எதிரியாக இருக்கிற அந்த சீனா நாட்டுல கூட பாருங்க 80% ஆப்பிள் ஐபோன் உற்பத்தியை அவர் தடுக்கல, இப்போதைக்கு போயினுக்குது. ஆனா பாருங்க, இந்தியா நட்பு நாடாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. My dear friend மோடின்னு பாருங்க வார்த்தைக்கு வார்த்தை சொல்லியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது எதுக்காக நம்ம கிட்டவே சண்டைக்கு வராரு? சீனால தயார் பண்ணா கூட தயார் பண்ணுங்கப்பா, தப்பு கிடையாது. ஆனா இந்தியாவில தயார் பண்றத எனக்கு விருப்பம் இல்லைன்ட்டு எப்படி ஓப்பனா பகிரங்கமா சொல்றாரு? என்ன காரணம்? ஒருவேளை நம்ம நாட்டுக்குள்ள இருக்கிற சங்கி கூட்டங்கள் ஜிஏ இன்டர்நேஷனல் லீடர் இன்டர்நேஷனல் லீடர்னு சொல்றத நம்ம அமெரிக்க அதிபர் ஏத்துக்கலையோ? என்னையா இது?
நீங்க இன்டர்நேஷனல் லீடர்னா அப்ப இருக்கிறவங்கள நாங்கெல்லாம் எங்க போவோம்? என்ன போட்டிக்கு வரீங்களா நீங்க? எது நீங்க இன்டர்நேஷனல் லீடரா பாக்குறீங்களா நாங்க யாருன்னு காட்டுறோம் அப்படின்னு சொல்லி இந்த இன்டர்நேஷனல் லீடர் பேர்ல ஈகோ வந்து போட்டிக்கு வந்துருக்காரோ? இன்டர்நேஷனல் லீடர்னு சொல்லும் போதே இதே போல பர்சனலா எங்கேயோ இடிச்சு கோவப்பட்டு வராருன்னு சொன்னா அப்போ இந்த ட்விட்டர்லாம் ட்ரம்ப் கண்ணில் பட்டுதுன்னா என்ன ஆகுங்க? என்னையா ட்ரம்ப் பட்டுன்னு இப்படி மண்டி போட்டுட்ட? எதுக்கு மண்டி போட்டாருங்க? போற நான் தான் நிறுத்துறேன், நான் தான் நிறுத்துறேன்னு சொல்றதுல எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னார் இல்லைங்களா? அந்த விருப்பம் இல்லைன்ற வார்த்தையை கட் பண்ணி ஷேர் பண்ணுகிறாங்க. அதை ஷேர் பண்ணி தான் பாருங்க இந்த மாதிரி பதிவு போட்டுங்கிறாங்க. என்னையா பட்டுன்னு மண்டி போட்டுட்ட அப்படின்ட்டு. நம்ம ஊருக்குள்ள தான் ட்ரம்ப்பை தலை தூக்கி வச்சுன்னு கொண்டாடுறாங்க, போர் அவர் தான் நிறுத்தினாரு, அவர் தான் நிறுத்தினாரு. ஆனா அவரே சொல்றாருங்க, நான் தான் போரை நிறுத்தினேன் என்று சொல்வதில் எனக்கு விருப்பம் இல்லை என்று. ஓவர் நைட்ல பட்டுன்னு மண்டி போட்டார் பாத்தீங்களா? பின்ன மண்டி போட மாட்டாரா? ஒரே ஒரு உத்தரவு நம்ம ஜி, அமெரிக்காவில் உள்ள இந்தியர்கள் எல்லோரும் நாடு திரும்புங்கோ அப்படின்னு ஒரே ஒரு உத்தரவு கொடுத்தாருன்னா அமெரிக்கா பாருங்க, ட்ரம்ப் முக்கியமா பிச்சை எடுக்கணுமா? ஒரே ஒரு உத்தரவு நம்ம ஜி பிறப்பித்து அமெரிக்காவில் உள்ள இந்தியர்கள் அனைவரும் உடனடியாக நாடு திரும்புங்கோன்னு போட்டா அமெரிக்கா க்ளோஸ் கோவிந்தா, ட்ரம்ப் பிச்சை எடுக்கணும்னு எப்படிங்க வேமா சூசோ இல்லாம இதே போல ஓப்பனா பொது வழியில பதிவு பண்றாங்க? இதெல்லாம் எதிர்கட்சிக்காரன் பார்த்தா என்ன நினைப்பான்னு கவுண்டம் பண்ணி கேட்கற மாதிரி இந்த ட்விட்டெல்லாம் இந்த மாதிரி போடுற பதிவெல்லாம் ட்ரம்ப் கண்ணில் பட்டா என்ன அவங்க? ஒருவேளை ட்ரம்ப்புக்கு இந்த மாதிரி போடுற பதிவுகள்லாம் இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி அமிச்சா என்ன பண்ணுவாரு, என்ன சொல்லுவாருங்க? என்னையா ஆர்மி பிளைட்டு கை கால் கட்டி சங்கிலியால் பிணைத்து சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்களை திருப்பி அமிச்சனே மறந்துட்டீங்களா அப்படின்ட்டு பதில் சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கோ? இருக்கட்டும், வாய்ப்பு அது ஒரு ஓரமா, தப்பு கிடையாது. அதே மாதிரி ஒரு குட்டி பிளாஷ்பேக். இப்போ அங்க இருக்கிற இந்தியர்களை நாடு திரும்புங்கோ அப்படின்னு ஒரு ட்விட்டு நம்ம ஜி போட்டாலே போதும், அமெரிக்கா காலி ஆயிடும் சொல்றாங்க இல்லைங்களா? இப்போ அமெரிக்காவோட தேவை தேவை என்று இங்கிருந்து நம்ம நாட்டில இருந்து அங்க ஓடுறாங்களா, இல்ல அங்க இருக்கிறவங்க எல்லாரும் சட்டவிரோதமாக நம்ம நாட்டுக்குள்ள ஓடி வராங்களான்னு பார்த்தாலே ஒட்டுமொத்தமா தெரிஞ்சிடும் இதை போல பேசுவதற்கு பின்னணியில் என்ன இருக்குன்ட்டு. அதுவும் இதெல்லாம் எப்ப நடக்குதுங்க? நம்ம ஜி மட்டும் பாருங்க, எதிர்கட்சியில இருந்து ஆளுங்கட்சின்ற இடத்துக்கு வந்துட்டா மத்தியில், அப்புறம் பாருங்க வெளிநாட்டுல இருக்கிறவங்க எல்லாம் நம்ம நாட்டுக்குள்ள வந்து பிச்சை எடுப்பாங்க, கால் டாக்ஸி ஓட்டுவாங்க, மூட்டை தூக்குவாங்க, பொட்டி எடுப்பாங்க, போர்ட்டரா வேலை பார்ப்பாங்கன்ட்டு ஒரு வீடியோ ரெடி பண்ணி தேர்தல் சமயத்துல பாருங்க பிரச்சாரம் பண்ணாங்க.
Help us, brother, please help us, please, 50 paisa, please.
Look at them, disgusting. What a shame for white people.
சரி, எலெக்ஷன் டைம்ல இதே போல வெளிநாட்டுல இருக்கிறவங்க எல்லாம் நம்ம நாட்டுல வந்து பிச்சை எடுப்பாங்கன்னு சொல்லி வீடியோ ரெடி பண்றது கூட தப்பு கிடையாதுன்னு வச்சுப்போமே. அந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த வீடியோவையாவது ஒழுங்கா சுயமா ரெடி பண்ணாங்களா? அந்த வீடியோவுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையும் ஒரு கன்னட படத்துல வந்த காட்சிகள் அதெல்லாம் சொந்தமா கூட பாருங்க வீடியோ ரெடி பண்ணி பிரச்சாரம் பண்ணாம கன்னட படத்துல வந்த காட்சிகளை வெட்டி ஒரு பிரச்சார வீடியோவாக தயாரிச்சாங்க. ஜி மட்டும் ஆட்சிக்கு வந்துட்டாரு மத்தியில், அவ்வளவுதான் பாருங்க, அமெரிக்கால இருக்கிறவங்க எல்லாரும் இங்க வந்து பிச்சை எடுப்பாங்கன்ட்டு.
Namaste, please come to my Ferrari, sir.
వద్దే బాబు, మాకు మా కారు ఉంది. ఓసారి చెప్తే అర్థం కదా, మమ్మల్ని వదిలిపెట్టండి.
Please come, sir. Namaste.
మిమ్మల్ని.
My way. Namaste, namaste.
Namaste, namaste.
Crazy white people, they can never be civilized like these Indians.
My customer.
I try to catch a rich Indian babe.
Good idea.
Subbalakshmi, so I can settle here in India.
50 rupees per month. That's really great, man.
இப்ப கூட பாருங்க, நம்ம ஜியை நாங்க கம்மி பண்ணி பேசணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல இல்ல. ஏங்க நீங்க சொன்ன மாதிரி அமெரிக்கால இருக்கிறவங்களை இங்க வந்து பிச்சை எடுக்க வைக்காம போயிட்டீங்க? பிச்சை எடுக்க வைங்க, அதை நாங்க எங்க கண்ணால பார்த்து ரசிக்கணும்ட்டு. இப்ப கூட பாருங்க, நாங்க நம்ம ஜிக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசினுக்கிறோம். ஜி இன்டர்நேஷனல் லீடர் இல்லைங்களா, அவரால் முடியாது எதுவுமே கிடையாது. இப்படின்னு நினைச்சா நாளைக்கே பாருங்க அமெரிக்கால இருக்கவங்களை பிச்சை எடுக்க வைக்க முடியும். ஆனா பாருங்க, அதை செய்ய வேணான்ட்டு சும்மா ஒதுங்கி இருக்காரு, அவ்வளவுதான். இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்தும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துல நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.